பாருங்க, ஆண்டவரே உங்களுக்கான எதை விட்டதுமே எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, வீட்டையாவது பிள்ளைகள், இது என்ன அர்த்தம்? அந்த பிள்ளைகள் மனைவி வீட்டில் விட்டாங்க, என்ன விட்டா அப்படின்னா அவங்கள என்ன செய்யணும், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறீங்க. அப்படி விட்டவங்க இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த இம்மையிலே என்ன இருக்கும், நூறத்தனையாக பெற்றுக்கொள்வாங்க, மறுமையிலே நித்திய ஜீவன் பெற்றுவாங்க. ஹல்லேலூயா. அப்ப நித்திய ஜீவன்கிற பரலோக ஆசீர்வாதத்தை நீங்க பெற வேண்டும் அப்படின்னா இன்னைக்கு ஊழியத்துக்கு என்ன செய்யணும், என் நிமித்தமாவது சுவிசேஷ நிமித்தமாவது போடப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. இந்த இதை ஏன் நான் கடைசியில் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி சுவிசேஷ வசனம் வாசிட்டோம், பிரசங்கில 11 வாசிட்டோம். ஒருவேளை அதில் நீங்க ஆகாரத்தை போட்டிருந்தீங்கன்னா இந்த வசனம் உங்களுக்கு அது கிரியை செய்யும். என் நிமித்தமாவது, சரியா வாசிங்க, என் நிமித்தமாவது. அடுத்தது
என் நிமித்தம் வீட்டையாவது, என் நிமித்தமாகவோ வீட்டையாவது சகோதரியாவது,
இல்ல, என் நிமித்தம் அடுத்து, அடுத்தவும் இல்ல, என் நிமித்தம் அடுத்து இன்னொருத்தர் வரும் பாருங்க.
என் சுவிசேஷத்தின் நிமித்தமாக.
என் நிமித்தமாக சுவிசேஷ நிமித்தமாக நீங்க ஏதாவது ஊழியத்துக்காக கொடுத்தீங்க அப்படின்னா அது என்ன செய்யாது உங்களுக்கு? அது வீட்டையோ நிலங்களையோ மனைவி பிள்ளைகள்லாம் ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்துருக்கீங்களோ இருந்துன்னா இன்மேலும் ஆசீர்வாதம் வரும், மறுமையிலும் உங்களுக்கு என்ன வரும்? அப்போ பாருங்க, நான் ஏற்கனவே நித்திய ஜீவன் டாபிக் சொல்லியிருக்கிறேன். நித்திய ஜீவனுக்கு என்னென்ன பண்ணணும்? அன்பு கூற வேண்டும், சகோதர பாய்க்கக்கூடாது, இப்படி சில டாபிக்லாம் இருக்குது. அதில் ஒரு டாபிக் இது ஒன்று. ஊழியத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்? கொடுத்துருக்க வேண்டும். ஊழியத்துக்கு ஏதாவது ஒரு டெடிகேட்டட் இருந்திருக்க வேண்டும். ஊழியத்தை ஸ்தாபித்தல், ஊழியத்தை நடத்துதல், ஊழியத்தை ஒரு பிரான்ச் நடத்துதல், ஊழியக்காக மான்களை ஒப்பு கொடுத்தல், இப்படி ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா இன்மையில் ஒரு ஆசீர்வாதமும் மறுமையிலே நித்திய ஜீவனும். நித்திய ஜீவனுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கணும், ஊழியத்துக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கணும். ஒண்ணுமே பண்ணாமல் நித்திய ஜீவன் சொல்லக்கூடாது. வாசிக்கலாம். அதே லூக்கா 18 29 30.